Hi friends, நான் உங்கள் Muthiyorin Pasi Pokkum Tambathi தேவி சித்ரா விஜயகுமார். காலைல வழக்கம் போல் எழுந்திரிச்சி சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. அடுத்து சமையல் வேலையை பார்க்க வேண்டியதான். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன பதிவு. அதாவது புயல் மழை அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு எச்சரிக்கை கொடுத்துருந்தாங்க. அதனால நாங்கள் இந்த நம்ம வாரம் வாரம் சாப்பாடு கொடுக்கறது இந்த வாரம் எப்படியாவது தடைப்பட்டுடுமோ அப்படின்னு ரொம்பவே பயந்துகிட்டே இருந்தோம். ஏன்னா புயலில் போய் எப்படி கொடுக்கறது, எங்கே இருப்பாங்க இருப்பாங்க ஆட்கள் எப்போவுமே இருப்பாங்க, இருக்கிறவங்க இருப்பாங்க. ஆனால் நம்ம புயலில் போகிறது ரொம்ப சிரமமாக இருக்குமே. ஏன்னா டூ வீலரில் போகணும், சாப்பாடு எல்லாம் எடுத்துகிட்டு போகணுமே எப்படி அப்படின்ட்டு ரொம்பவே ரொம்பவே மன வருத்தத்தில் இருந்தோம். ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு ரெண்டு நாளாக ரொம்ப நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டே இருந்தோம். நாளைக்கு மட்டும் எப்படியாவது நாங்கள் போய் இந்த சாப்பாடு கொடுத்துட்டு வர ஒரு ரெண்டு மணி நேரம் மட்டும் மழை இல்லாமல் புயல் இல்லாமல் இருக்கணும், சாப்பாடு அவங்களுக்கு கொடுத்துடணும் அப்படின்னு ரொம்பவே வேண்டிக்கிட்டோம். நைட்லாம் தூங்கவே இல்லை எங்கள் வீட்டுக்காரர். அதுக்கேற்ற மாதிரி இன்றைக்கி வருண பகவான் கரெக்டாக காலையிலலாம் மழை இருந்தது, தூறல் இருந்தாலும் நாங்கள் போகும்போது லைட்டாக தூறல் மட்டும்தான் இருந்ததே தவிர பெருசாக எந்த பாதிப்பும் இல்லை. நல்லபடியாக போயிட்டு எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்து அவங்க வயிறார சாப்பிட்றத நம்ம கண் கண் குளிர பார்த்துட்டு நாங்கள் நிம்மதியோடு திரும்பி வந்தோம். அதுக்காக இந்த கடவுளுக்கும் வருண பகவானுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். இப்போது வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
ஐயா இந்தாங்க, இந்தாங்க. நன்றி ஐயா, இந்தாங்க.
இல்ல
நன்றிங்க, இந்தாங்க. நன்றிங்க, நன்றிங்க.
வாங்க.
வணக்கம் தாத்தா. இருங்க இருங்க, நீங்க இருங்க. இருத்துல ஆ சாப்பிடுங்க. நன்றி தாத்தா.
வரையா
பழம் இருக்கு. நன்றிங்க, சாப்பிடுங்க. நன்றிங்க.
வரேங்க.
இந்தாங்க சாப்பாடு சாப்பிடுங்க. நன்றி
வணக்கம். வாங்கிட்டாங்க.
தாத்தா. இந்தாங்க தாத்தா சாப்பாடு.
ஏம்மா நீதானம்மா?
நான் தான் நான் தான் நான் தான் வந்தேனே.
என்னம்மா ரொம்ப ரொம்ப நாளாச்சு.
பெட்ஷீட் எடுத்துன்னு வந்து குத்தேனே.
வேண்டாம்மா, கொஞ்சம் கொஞ்சம் கண்ணு கொஞ்சம்
எப்படி உட்காந்து சாப்பிடுவீங்க? ஈரமா இருக்கே.
ஒரு நிமிஷம், நான்
ஆ ஆ ஆ இருங்க தாத்தா, வரேன். இருங்க தாத்தா.
வந்துச்சுப்பா, தேடி வந்துச்சுப்பா.
ரெண்டு நிமிஷம் ஐயா, கோச்சிக்காதீங்க.
ரொம்ப நாளாச்சுப்பா.
நான் எங்க சாப்பாடு சாப்பிடுவார் அவர்.
இல்லை சந்தோஷமா சந்தோஷமா
நல்லா இருக்கு தாத்தா. இந்தாங்க பழம் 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 சாப்பிடுங்க.
எங்ககிட்ட வாங்கி எப்பவுமே வழக்கமா சாப்பிடுவாரு.
இங்கே தான் எப்பம்மா. ஆமா, கொஞ்சம் கண்ணு கொஞ்சம் தெரியல.
ஆ சரிங்க தாத்தா, சரிங்க தாத்தா.
என்ன இங்கே தான்ப்பா.
ஆ சரிங்க தாத்தா, சரிங்க தாத்தா,
சரி தெரிஞ்சா
அந்த பக்கம் இருப்பாரு, அந்த பக்கம் இருந்தாரு, இப்போ மாறி இங்க வந்துட்டாரு.
சரிங்க தாத்தா.
சரி சரிம்மா, சரி காட்டுமா.
இந்த வரேன் தாத்தா, வரேன் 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 தாத்தா, வரேன் தாத்தா.
நல்லா இருக்குமா?
ஆசீர்வாதம் பண்ணுவார் எங்களுக்கு.
சரி வந்துச்சுப்பா.
இந்த வரேன் தாத்தா, ஒரே நிமிஷம் தாத்தா.
ஆ
வரேன் தாத்தா, வரேன் தாத்தா.
அம்மா கை காட்டுமா.
ஆ ஆ இருங்க தாத்தா. ஆ நல்லா
வீட்டில் நல்லா இருக்கணும். தாயே தாயே.
நன்றி தாத்தா.
ஆமா கெட்டா பண்ணா பத்திரமா.
ஆ ஆ சரிங்க தாத்தா.
கொஞ்சம் உடம்பு சரியில்லைங்க, வந்து கொஞ்சம் என்ன ஆகிட்டோம்மா.
ஆ ஆ சரி சரி சாப்பிடுங்க. இப்படியே வச்சு சாப்பிடுங்க, ஈரமா இருக்கு தாத்தா.
கரெக்டாக கண்டுபிடிச்சிக்கணுமா. தண்ணி என்னம்மா? கடவுளை தெய்வம், நம்மளுக்கு தெய்வம், நம்பாதுங்களா? கரெக்டாக தேடி வச்சுப்பா.
சரிங்க தாத்தா, நன்றி தாத்தா. ஆ நல்லா இருக்காங்க தாத்தா, நல்லா இருக்காரு நல்லா இருக்காரு.
வாங்கிக்கலாம், இங்கே பார்க்காதீங்க. சாப்பிட்றீங்களா?
இந்தாங்க ஐயா. நன்றிங்க.
இரு, எடு பொறுமையா.
வணக்கம் தாத்தா. சாப்பாடு இருக்கு, சாப்பிடுங்க. நன்றி தாத்தா. ஐயா சாப்பாடு சாப்பிட்றீங்களா? சாப்பாடு. நன்றி. சாப்பாடு இந்தாங்க, சாப்பிடுங்க.
நிமிஷம் ஒரு நிமிஷம். அவரு வழக்கமா வாங்குறவரு.
தாத்தா இந்தாங்க தாத்தா, சாப்பாடு சாப்பிடுங்க. நன்றி.
நான் வேணா எடுத்துக்கிட்டேன், பரவாயில்ல.
ரெண்டு பேர்
ஒரு நிமிஷம் தரேன். எங்க இருக்காங்க? இதை வரேன், நான் வரேன்.
எடுத்து போயிருவாங்க.
ரெண்டு தரமாட்டேன், நான் கோச்சிக்காதீங்க.
நடக்க முடியாது.
நான் வரேன். அந்த அம்மாக்கு தானே, நான் வரேன். நன்றிண்ணா, நன்றிண்ணா, நன்றியா, நன்றியா, நன்றிண்ணா, நன்றிண்ணா, நன்றியா, நன்றியா. இந்தாங்க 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 இந்தாங்க, புடிங்க. ஆ வரேம்மா. இந்தாங்கம்மா. நன்றி ஐயா, நன்றி
வணக்கங்க. வணக்கம்.
நன்றி நன்றி ஐயா, ரொம்ப சந்தோஷம். நன்றிண்ணா. எடுத்து வரேன். எங்களுக்கு வண்டியில இடமும் இல்லை, பாக்குறீங்கல்ல, நிச்சயமா எடுத்து வரேன்.
நன்றிம்மா. நன்றி. நல்லா இருக்கீங்களா? கடவுள் புண்ணியம். என்ன வேணும்? முடிச்சுட்டு வந்துடுறேன். என்ன சாப்பிட்டு சொல்லுங்க. சாப்பிடுங்க. நன்றி. நன்றிம்மா. நன்றி நன்றி. ஒரு நிமிஷம் இருங்க. Thanks.
வணக்கங்க.
அண்ணங்கண்ணா, அண்ணா வண்டி வண்டி. நன்றி. வாங்கம்மா. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்க. ஆளே காணும் ரொம்ப நாளா. நாங்க வாரமா வந்துட்டு தான் இருக்கோம். பாப்பண்ணா தேங்க்யூண்ணா. நன்றிம்மா. நன்றி ஐயா. நல்லா இருக்கீங்களா? Thank you அண்ணா. நன்றி நன்றி ஐயா.
ஐயா ரெண்டு.
ஐயா ஒரு சாப்பாடு தான் ஐயா, நிறைய பேருக்கு தரணையா இருந்துச்சுன்னா தரேன்.
ஆ சரி.
இன்னும் நன்றி. கொடுத்துட்டா ஐயா? இப்பதானே கொடுத்தேன். பிரியாணி வந்து டக்குன்னு விட்டு ஓடக்கூடாது. வார வாரம் நான் நான் தான் கரெக்டா வரேன். இந்த வரேண்ணா.
இந்தாங்க. இந்தாம்மா, நீங்க அப்படியே வந்து வாங்கிக்கோங்கம்மா. ஐயா எனக்கு இடம்
ரயில்ல வராங்கன்னு சொன்னீங்க, அதனால தான் ரயில்ல வந்து
இல்லை, நீங்க லேடிஸ் தான் வாங்கிக்கம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா. இந்தாங்க, நன்றி.
ஐஸ் உடைக்கிற காசு.
எல்லாருக்கும் ரெண்டு ரெண்டு கேட்பாங்க, அதனால தான்.
ஐயா
ஓ சாரி சாரி சாரி, நீங்க வாங்கிட்டீங்கல்ல, கொடுத்துட்டல.
பரவாயில்ல.
இந்தாங்க, நன்றிம்மா. இன்னும் அந்த அம்மாவுக்கு தரணும். வந்தீங்கன்னு நினச்சேண்ணா, சாரிண்ணா, நன்றி. நாங்கள் எடுத்து வரும்போது வந்தா கொடுப்போம்மா. சரி சரிண்ணா, வாங்கினாங்களா தெரிய மாட்டேது. சாப்பிட்டு உட்காந்து சாப்பிட்டு. சாப்பாடே இல்லை, காலி. சரியா போச்சு, சரியா போச்சு, அவ்வளோதான். அது என்னமோ உங்க சாப்பாடு எங்க உங்களுக்காக இருந்தது. பண்றேன்.
எடுத்துட்டாங்கப்பா.
சரியா அத்தை?
பாட போட்டுப்பா.
சூப்பர், சாப்பிடுங்க.